கணவர் என்ன தெரியுமா செய்வாரு? தந்த குடும்ப பிரச்சனை, தந்த புள்ள குட்டிய வளர்க்கணும், இந்த நாட்டில இருந்து உழைக்க முடியாது, வெளிநாட்டுக்கு போய் படாத பாடுபடுவாரு. எங்கட கொஞ்சாதிமார் நினைக்கிறாங்களாய்க்கும் எங்கட மாப்பிள்ளமாரு வெளிநாட்டுக்கு போய் சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க. அல்லாஹ் அக்பர் நினைக்காதீங்க சகோதரர்களே. நம்ம மிக குறுகிய காலம் வெளிநாட்டில் இருந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் எங்களுடைய உறவுகள் படுகிற கஷ்டத்தை பார்த்து தனிமையில் கண்ணீர் கூட வடித்திருக்கிறோம் நாங்கள். அந்த அளவு கஷ்டப்படுகிறார்கள். வெயில் பார்ப்பதில்லை, குளிர் பார்ப்பதில்லை, சுமை பார்ப்பதில்லை. குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு 2 வருடம் 3 வருடம் உழைச்சி உழைத்து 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 போட்டுவிட்டு விடுமுறையில லீவுக்கு வருவாருங்க. விடுமுறையில வீட்டுக்கு வந்தா அந்த பொஞ்சாதி நடந்து கொள்ற முறை, அல்லாஹு அக்பர். அந்த பொஞ்சாதிமார் கணவன்மாரோட நடந்து கொள்ற முறை, ஏண்டா அவன் லீவ்ல வாரான், 2 மாசம் லீவ்ல போய் மனைவியோட சந்தோஷமா இருந்துட்டு வருவோம்.